அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி எட்டாவது பாடல். தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரமேஸ்வரன் சிறப்பும் உயர்வும் உடைய செல்வன். உலகுக்கு அரிய செல்வங்கள் எவையும் அருட்பெரும் செல்வத்திற்கு ஒப்பாகாது. பொருள் செல்வத்தாலும் யோகனான சித்தி செல்வங்களாலும் புகழ்பெற்ற ஈஸ்வரர்களெல்லாம் ஆநித்தியவர்கள். குறைவற்ற நிறையருள் செல்வத்தோடு பிற எவரையும் வாழ வைத்து கொண்டு என்றும் இன்பமுடன் விளங்குவதுதான் இப்பரமேஸ்வரன். உண்மையிலே மேலான ஈஸ்வரத்திற்கு முழு தகுதியுடையவன் இவன். ஆகையால்தான் இவன் தகைகா தகை கொள் பரமேஸ்வரன் என்று போற்ற பெறுகின்றார். அந்த பரமேஸ்வரன் இதுகாரும் உலகில் தன் அருட்பெரும் ஜோதியாகிய செல்வத்தை எல்லோரும் அடைந்து ஆனந்திக்கும்படியாக வழங்கிவிடாது பிறவற்றை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ஒரு சிலருக்கு வழங்கி வழங்கி வந்தார். ஏனெனில் மனிதன் உல பரிபாகம் அடைந்திருக்கவில்லை. ஆதலில் அப்படி குறை பொருளே நிறை பொருளாக கருத்தில் கொண்டு பெற்றுவிட்டால் களித்து கூத்தாடிவிட்டு கரைந்து போனார். அந்த பரமேஸ்வரன் தானே தன்னையே அருட்பெரும் ஜோதி செல்வமாய் பூரணமாய் வழங்கி விட்டார். திரு அருள் பிரகாசருக்கு இரண்டற்ற நிலையிலே அவரே இவராக உலகறிய வெளியாகி உள்ளார். இதுவே இன்று அவரது தகை கொள் பரமேஸ்வர பேர் இயல்பை உணர்த்துகின்றதா. சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பாதம். சிவம் கந்தொழிய ஜோதியின் புனப்பெயர் என முன் உணர்த்தப்பட்டது. அது எங்கும் நிறை அகண்ட பேரொளி என்பதையும் அறிய பெற்றது. அப்படி நிறை ஒளி கடவுள்தானே நம் ஒவ்வொருவரின் ஆன்மாவாய் திகழுகின்றதையும் மெய்யே. இவ்வுண்மையை உணர்ந்து அருளால் பற்றி ஒன்றி அதுவானார் என்றென்றும் அவரோடு கூட மற்ற கூடி விளங்குதல் சாத்தியம் சத்தியம். இன்று வெளிப்பட்டுள்ள சுத்த சன்மார்க்க அருள் பிரகாசத்தால் யாவையும் உள்ளது உள்ளபடி தெரிய வருகின்றது. அவரை விடலாகாது நாம் அவரோடு பிரிவுறாயிருக்கும் உண்மை இப்போதுதான் காண்கிறோம். இதனால் நாம் ஆண்டவரோடு அன்றும் இன்றும் என்றும் பிரிவுறாது இருக்கின்றது உண்மை என அறிகின்றோம். முன்னிலை காரணமாகவும் நம் பதி இங்கே முப்பிரானாய் மொழியப்பட்டு உள்ளனர். பிரான் என்றால் பிரியாது இருப்பவன் என்றுதான் பொருள். ஆண்டவரை விட்டு எக்காலும் பிரியாது பிரிவுறாது இருப்பது அவரது பேரருளாகும். இந்த அருளாகிய அவருடைய தன்மையைத்தான் நாம் என அறிகின்றோம். முன்பு அருளறிவு விளங்காத போது இந்த தன்மை நாம் என அறியாமல் நாம் தன்மை பன்மை என்று இலக்கணம் படித்தோம். இப்போது அத்தன் திருவருளால் நம் அறிவாகிய உணர்த்த நாமும் அவ்வறிவாலே அத்தன்மை நாம் என தெளிவு பெறுகின்றோம். ஆகவே அவ்வருளாம் தன்மையை நாம் என்றறிய வேண்டும். இவ்வருள் மெய் அறிவு எவ்விடம் வெளிப்பட்டு திகழ்வது எனில் பகர வடிவ சிர நடு பீடத்தில்தாம் இங்கு இவ்வறிவு ஒளி கடவுள் பதமாக திகழ்கின்றது. இதனை இவன் செம்பொற்பாதம் என்கிறார். இந்த பாதம் அறியா பதம் அறியாதப்படாத வரை மூளை நிலையில்தான் இருக்கின்றதா. இந்த நிலையிலே மனிதன் கடவுள் கான் மூளை பிள்ளை கைப்பிள்ளையாக இருக்கின்றார். பக்குவமுற்று அருள் அறிவு ஏற்பட்ட போதுதான் மேற்படி பதநிலை வெளிப்பட்டு செம்பொற் பதமாக விளங்க காணலாகின்றது. அருள் பக்குவம்தான் பதம் என்றாலும் பொருந்துவதே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. திருவடி புகழ்ச்சி நாற்பத்தெட்டாவது பாடல். தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பாதம் அப்படின்னு பாடுறார். அப்போ இந்த அவர் சொல்லக்கூடிய இந்த நிலை, பரமேஸ்வரன் இறைவன், ஏக இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், சிறப்புடைய செல்வத்தை உடையவனாக இருக்கிறான். அருளை கொடுக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி செல்வத்திற்கு அவன் இணையாகவும் ஒப்பாகவும் இருக்கக்கூடியவன். அதற்கு மாறான புலன் மயக்கத்தில் இருக்கிறவர்கள் ஒப்பாக மாட்டார்கள். அப்ப அந்த யோக நாணத்தினால் இதுகாரும் உலகிலே அருட்பெரும் ஜோதியை எல்லோருக்கும் பகிர்ந்து அடைந்தே தீர வேண்டும் என்கிறவன் தான் பரமேஸ்வரன். அப்போ அவன் எப்படி இருப்பான்? தகைகொள் பரமேஸ்வரனாக இருப்பான். இன்னைக்கு மனிதன் இருக்கிறான், எப்படி இருக்கிறான்? ஆணவத்தோடு ஆங்காரத்தோடு புற இன்பத்திலே நானே உயர்ந்தவன் என்று ஸ்டேட்டஸ் போடுறவனா இருக்கிறான். எதில்? ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி முகநூலில் ஒரு பதிவு போடுறான், இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போடுறான். வர கனவு காணுங்கள், ஆனால் உங்கள் கனவு மெய்ப்பட வேண்டும் என்றால் ஊரில் போய் தம்பட்டம் அடிக்கக்கூடாது. தன்னை ஒரு பெருமையானவன் என்று தன்னை தானே ஸ்டேட்டஸ் போடுறவனோ, தன்னை வாட்ஸ்அப்பில் முகப்புல வச்சுக்கிட்டவன் தன்னை தானே நல்லவன் என்று அவனே விளம்பரப்படுத்திக்கிறான், ஏழரையை அவனே கூட்டிக்கிறான், சும்மா போகிற வம்ப வலிச்சுக்கிறான். அப்போ அவனை பெரிய ஆளா கெத்துன்னு காட்டுறான். இவனே டம்மி பீஸு, குடும்பத்துக்கு உழைக்காமல் அடுத்தவர்கள் பணத்தை பறித்து, அதாவது வழி பிள்ளையார கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்க மாட்டாங்களா, அந்த மாதிரி வேலையை செய்கிறான். இப்பயே அவர் பிம்பம். அதைத்தான் வள்ளல் பெருமான் யார் தகை கொள் பரமேஸ்வரன், அப்படி அந்த பரமேஸ்வரனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான் எம்பெருமான் தம்பிரம் தம்பெருமான் தம்பிரான் சிவபிரான் தம்பிரான் எம்பிரான் செம்பொற்பாதம்னு வள்ளல் பெருமான் பாடுறார். அப்போ அதை உணர்ந்தவன் தான் உண்மையை உணர முடியும். அந்த மார்க்கம்தான் சுத்த சன்மார்க்கம் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். அவர் என்ன சொல்றார்னா, அதாவது நிறைவொளி கடவுள்தான் நம் ஒவ்வொருவரின் ஆன்மாவாய் திகழுகின்றது மெய்யே. இவ்வுண்மையை உணர்ந்து அருளை பற்றி ஒன்றி அது வானோர் என்றென்றும் அவரோடு கூடாமல் கூடி விளங்குதல் சாத்தியம் சத்தியன்றார். ஆகவே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நாம் உணர்ந்து கொண்டு அந்த சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் என்று சொல்லக்கூடிய ஏக இறைவனை எங்கே போய் தெரிஞ்சிக்கலாமா? அரிஜான்றலா வெர்டிகலா போட்டோமா, ஆங்கிலத்தில் சொல்கிறது ஒரு குடுக்க கோடு போட்டோமா ஒரு மையம் இருக்குது, எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்குது, உயிர் மையம்னுவாங்க. அதுக்கு ஆங்கிலத்தில் ஜெனட்டிக் சென்டர், கருமையம், மூலாதாரம். அப்போ அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்தியை புருவ மத்தியிலே நிறுத்தி அதில் பழகி உச்சந்தலையிலே இருக்கக்கூடிய பகர வடிவ சிறநடு பீடத்தில்தாம் அந்த ஒளி கடவுளுடைய பதமாக தெரிகிறது. இதனை இவன் அடைய வேண்டும். அப்படி இவன் இதை அடைந்தால்தான் அவன் என்ன, யார் அவன்? செம்பொற்பாதம். அப்ப அந்த இறைவனுடைய பாதத்திலே சரணடையவான். சரணடையக்கூடியவன் முக்தி பேரை அடைவான். சாதாரண பேர் அல்ல. ஆன்மீகத்தை பேச பேச அருள் ஆற்றல் சுரக்கும். நமக்குள்ள இருக்கிற மூளைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மெக்ஸ்டிகிட்டுன்னு ஏதோ ஆங்கிலத்தில் ஒரு சொற்கள் சரியாக தெரியல, தவறாக இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். அப்போ மூளையிலே சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பை சுரந்து சுரந்து ஏக இறைவனை பண்ணும்போது அருள் குளியல் குடிப்போம். தவ குளியல் இருந்தால் ஏக இறைவனுடைய காஸ்மிக் எனர்ஜி இந்த வான்காத்துலேருந்து இந்த ஜீவகாந்தத்துக்கு வந்து உண்மையான ஆன்மீக நிறைவை கொடுக்கும். அவன் கேட்கறத இறைவன் கொடுப்பான். அவன் என்ன நினைக்கிறா அது நடக்கும். அதையெல்லாம் நடக்காம பத்து பதினஞ்சு பேர் இருபது பேரை சேர்த்துக்கிட்டு பதினாறு வயதிலிருந்து இருபத்தைந்து வயது இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தன்னைத்தானே ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது, நான் யார் தெரியுமான்னு. இதெல்லாம் அழிவை கொடுக்கக்கூடிய நிலையிலே இருக்குது. அவனுக்கு தெரியாது, ஏன்னா திமிர் இருக்குது உடம்புல. தான் நினச்சதெல்லாம் நடக்குது, நான் நினச்சதெல்லாம் சாதிக்கிறேன்ற ஆங்கார திமிர் இருக்கு பாருங்க. அந்த திமிரு தான் மாயை மறைக்குது, கண்ணை மூடிக்குது. அதனால பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் ஏசுவது, நானே கதாநாயகன், நானே ஹீரோ. அவன் புலன் இன்பத்தில் டெய்லி சதா எத்தனை மனைவிக்கு துரோகம் சரி, எத்தனை பெண்ணோட உயிர்கலப்பு பெறான். அவனாம் உண்மையானவனா? அவன்லாம் துரோகி. அதேமாதிரி புற ஆத்மாக்களை வணங்கி நான் நான் என்று இப்போ தொழில்நுட்பம்லாம் வந்தது. இதை பார்த்துட்டு பைத்தியக்கார கூட்டம், இதை பார்த்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் பைத்தியமாக போய் அவன் பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு. அதாவது காலங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். ஏன்னா ஆன்மீகம் என்றது சாதாரணது இல்லை. ஒரே நாளில் இறையருள் நமக்கு கிடைக்காது. அந்த இறையருள் கிடைக்கணும்னா முயற்சியும் பயிற்சியும் செய்யணும். ஆனால் அதை தீய வழியில தான் எல்லாரும் செய்கிறாங்களே கண்டி, நல்ல நிலைக்கு போனோம், மேல்நிலையிலே அடையணும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? யார் சொன்னாங்க? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம அவை பாட்டி சொல்லியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். தவறாக இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். அப்படி முகம் பொலிவாக, தேக ஆரோக்கியமாக பத்து பதினைஞ்சு காரில் வந்து ஐயா கெத்தா வந்து அவர் வருவதற்கு முன் பட்டாசு போட்டு அவருக்கு மாலை போடுவதற்கு இவரே கூலி கொடுத்து போலி விளம்பரங்கள், போலியானவர்கள், இந்த சமுதாயத்தின் நச்சு விதைகள், நாச செடிகள், இவர்களெல்லாம் பிடுங்கி எறியணும். இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வை மறந்து சும்மா உபுதி பட்டையை அடிச்சுக்கிட்டு வாயை திறந்தால் பொய். அப்படிப்பட்ட ஒரு துர்மார்கள் சுத்தி திரிகிறான் அந்த நாட்டில். அதே மாதிரி ஒரு துறையிலே அவன் நிபுணத்துவமே பெறவில்லை, அதற்கான முயற்சியை செய்யவில்லை. ஆனால் நான் அந்த துறையிலே கிங்கு கிங்குன்னு, அவன் கிங்கு இல்லை மங்கு. அவனை பார்த்து போடுது. அதெல்லாம் எழுதி வச்சுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு செயல் விளைவு தத்துவமும் உங்களுக்கு கிடைக்கும். இதை பார்த்து பத்து பைத்தியக்கார கூட்டமும் ஓடுது. இறைவன் உங்களுக்கான வாழ்க்கையை கொடுத்து கொண்டே இருப்பான், சுக இன்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பான். ஆனால் அந்த இறை நீதிக்கு இயற்கைக்கு மாறாக நீங்கள் நடக்கிற போது இறைவன் எப்போது எங்கே தட்டணுமோ அங்கே தட்டி உட்கார வைப்பான். அதெல்லாம் நடக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். வெளிப்பாடை தான் இந்த பேச்சு. அவர்களிடத்துலையும் ஜீவகாருண்யம் வேணும், அவர்களிடத்திலையும் கருணை வேண்டும். அவர்களும் இந்த உண்மையான சுத்த சன்மார்க்க நிலையை அடைந்து அந்த நாணத்தை அடையணும். அவங்களுக்கு எப்படி அந்த நாண நாண சக்தி வரணும், பிரணவ சக்தி சுத்த தேகமாக மாறணும். நாண தேகமாகவும் பிரணவ தேகமாகவும் சுத்த தேகமாக மாறணும். எல்லாருக்கும் அன்பும் கருணையோடு ஜீவகாந்த ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்க சொல்கிறபடி நடக்கணும், அவங்க சொல்கிறபடியே இருக்கணும். பிடிச்சி வச்ச பிள்ளையாருன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி பிடிச்சி வச்ச பிள்ளையாராக இருக்க தான் ஆசைப்படுறாங்க. அவர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன கருத்து பண்ணுறாங்க, இதான் டாமினேட்டிங்னு சொல்லுவாங்க. அடுத்தவர்களை அடக்கி ஆள்வது. அவர்களுக்கெல்லாம் சிந்தனை இருக்கக்கூடாது. அவர்கள் சிந்தனை இந்த உலகம் முழுவதும் இருக்கணும். அதுக்கு நீ சுத்த தேகமாக இருக்கிறியா, பிரணவ தேகமாக இருக்கிறியா, நாண தேகமாக இருக்கிறியா, ஒரு மண்ணும் இல்லை. ஆனால் நான் இந்த தேசத்தை ஆளணும், இந்த கூட்டத்தை ஆள வேண்டும், நானே கதாநாயகன் என்று அலையக்கூடிய அற்ப பதிர்களுக்கு சொல்லுகிறேன். இனியும் காலதாமதம் வேண்டாம். ஏக இறைவனை சரணடையுங்கள். உண்மையான அந்த மெய்ப்பொருளோடு தஞ்சமடையணும் என்ற பாடலை தான் இந்த நாற்பத்தி எட்டாவது திருவடி புகழ்ச்சி பாடல் நமக்கு சொல்லுகிறது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவ முக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.